ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி Motivational Story தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உணர்ச்சி வசப்படாதே. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு காட்டுல ஒரு குருகுலம் ஒன்று இயங்கி வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குரு வந்து அங்க இருக்க மாணவர்களுக்கு அங்கேயே தங்கி சிறந்த முறையில கல்வி கற்றுக் கொடுத்துட்டு வந்தாரு. இப்படி ஒரு நாள் வந்து குரு வந்து மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு குதிரை வண்டியோட சவுண்டு கேக்குது. உடனே மாணவர்கள் எல்லாரும் அந்த குதிரை வண்டி வர்ற சவுண்டு பக்கம் அவங்களோட எண்ணங்கள் எல்லாம் திரும்புது. உடனே அந்த குருவும் வந்து திரும்பி பார்க்கிறாரு. அந்த நாட்டோட அரசர் வந்து அந்த குருகுலத்தை நோக்கி வந்துகிட்டு இருந்தாரு. உடனே குருவுக்கும் மாணவர்களுக்கும் என்னடா நம்ம நாட்டோட அரசர் வந்து இந்த குருகுலத்தை தேடி வர்றாரே அப்படின்னு நினைச்சு பல கேள்விகளோட அங்க உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப அரசர் வந்து குருவை வணங்கிட்டு, குருவே குருவே, நான் ஒரு முடிவு ஒண்ணு எடுத்திருக்கேன். அந்த முடிவு சரியா தவறா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு. அதோட முடிவு வந்து சரியா தவறாங்கிறத நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க நினைக்கலாம், என்னடா அரசர் வந்து அமைச்சர்கிட்ட கேட்காம குரு கிட்ட வந்து கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அரசரும் அந்த குரு கிட்ட தான் கல்வி பயின்றாரு. அதனால குரு சொல்ற முடிவுகள் எல்லாம் மிக கச்சிதமா இருக்குங்கிறது வந்து அரசரோட நம்பிக்கை. அதனால குரு கிட்ட கேட்கலாம்னு சொல்லி வந்திருக்காரு. உடனே அரசர் சொன்னதை கேட்டுட்டு குரு வந்து மூன்று கேள்விகள் மட்டும் அரசரை பார்த்து கேட்கிறாரு. அந்த முடிவு வந்து யாரை பத்தினதுன்னு கேட்கல, அந்த முடிவு எதர் சம்பந்தப்பட்டதுன்னு கேட்கல, மூன்றே மூன்று கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறாரு. இந்த முடிவுகள் எடுக்கும் போது அதீத கோபத்திலேயோ இல்ல அதீத சந்தோஷத்திலேயோ இல்ல அதீத கவலைகளோடையோ இந்த முடிவை நீங்க எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அரசர் வந்து இல்லை குருவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ரெண்டாவது கேள்வியை வந்து குரு கேட்கிறாரு. யாரையும் திருப்தி படுத்தணுங்கிற எண்ணத்துல இந்த முடிவை எடுத்தீங்களா அல்லது யாரையும் பழிவாங்கும் எண்ணத்துல வந்து இந்த முடிவை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அரசர் வந்து இல்லை குருவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே குரு வந்து மூன்றாவது கேள்வியை கேட்கிறாரு. இந்த முடிவை எடுத்ததுக்கு அப்புறமா இதோட லாபம் நட்டம் இதை கரெக்டா திட்டமிட்டு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அரசர் வந்து இந்த கேள்விக்கு மட்டும் ஆமான்னு பதில் சொல்றாரு. உடனே குரு வந்து அந்த முடிவு எது சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது எதையுமே கேட்காம, அந்த முடிவு பத்தின எந்த விபரத்தையும் கேட்காம அரசரை பார்த்து நீங்க எடுத்த முடிவு மிகச் சரியானது, இதை வந்து நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அரசரை வந்து அனுப்பி வச்சுட்டாரு குரு. உடனே மாணவர்கள் எல்லாரும் குருவை ஒரு குழப்பமான மனநிலையிலே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே குரு வந்து என்னிடம் எதுவும் நீங்க கேள்வி கேட்கணுமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே மாணவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, என்ன குருவே, அந்த முடிவு எது சம்பந்தப்பட்டதுன்னு கேட்கல, அந்த முடிவு நல்லதா கெட்டதாங்கிற விவரத்தையும் தெரிஞ்சுக்கல, நீங்களா நீங்க எடுத்த முடிவு சரியானதா, இதை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எல்லாரும் கேட்குறாங்க. உடனே குரு வந்து பதில் சொல்றாரு, எப்பவுமே அதீத சந்தோஷத்தோடையோ அல்லது அதீத கவலைகளோடையோ அல்லது அதீத கோபத்தோடையோ எடுக்கும்போது அந்த முடிவு ரொம்ப தவறானதா தான் இருக்கும். அப்ப வந்து நம்மளோட அறிவும் நம்மளோட மனதும் தெளிவான மனநிலையில இருக்காது. அப்ப வந்து நம்ம கண்டிப்பா தவறான முடிவை தான் நம்ம எடுப்போம். அதனாலதான் அந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்போம் கேட்டேன். இல்ல யாரையும் பழிவாங்கும் எண்ணத்தோடையும் அல்லது யாரையும் திருப்தி பண்ண படுத்தணும், யாருக்கும் பயந்தும் ஒரு முடிவை எடுத்தோம்னா அந்த முடிவு தவறான முடிவாதான் இருக்கும். அதனாலதான் நான் அந்த கேள்வியும் கேட்கிறேன். அவர் எடுத்த முடிவுல லாபம் நட்டம் எல்லாமே வந்து அந்த அரசரையும் அந்த அரசாங்க மக்களையும் நம்ம நாட்டு மக்களையுமே சாரும். அதனாலதான் வந்து லாப நட்டத்தை சரி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மூணும் எடுக்கும்போது அரசரோட மனநிலை மிக தெளிவாகத்தான் இருந்துச்சு. அப்ப அவரு சரியான முடிவை தான் எடுத்திருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தனமான நம்பிக்கை. அதனாலதான் அந்த முடிவு சரியானது, நீங்க நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு அந்த குரு வந்து விளக்கம் சொன்னாராம். அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட வாழ்க்கையிலயும் சரி, இல்ல முக்கியமான இடத்துல ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது எப்பவுமே வந்து அதீத கோபத்தோடையோ அல்லது மற்றவங்க மேல இருக்க ஒரு வெறுப்புனாலேயோ அல்லது ரொம்ப சந்தோஷத்துல உச்சத்துல இருக்கும்போதும் ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது அந்த முடிவுகள் வந்து தவறான முடிவுகளா அமையலாம் நம்மளோட வாழ்க்கையில. எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போதும் இல்ல அளவுக்கு அதிகமான கவலைகள்ல இருக்கும் போதும் நம்மளோட அறிவு வந்து ரொம்ப தெளிவானதா வேலை செய்யவே செய்யாது. நமது மனதும் வந்து ரொம்ப குழப்பமான மனநிலையில தான் இருப்போம். அதனால நிதானமான மனநிலையில எவன் ஒருவன் தெளிவான முடிவை எடுக்கிறானோ அவன்தான் வந்து அந்த முடிவில் வெற்றியாளன் ஆகிறான். அதனால எப்பவுமே வந்து ரொம்ப சந்தோஷத்துலேயோ ரொம்ப கவலைகள்லையோ இல்லை அதீத கோபத்திலேயோ எந்த ஒரு முடிவையும் நம்ம எடுக்கவே கூடாது. தெளிவான மனநிலையில அறிவும் மனதும் தெளிவாக இருக்கும்போது தான் ஒரு முடிவை வந்து சரியாக எடுக்கணும். அதே மாதிரி அந்த முடிவு பற்றின லாபம் நட்டத்தை முன்கூட்டியே கணித்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த முடிவை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்படி செய்தால் நம்ம எல்லாருமே வாழ்க்கையில முன்னேற்றம் அடையலாம். இந்த கதை இதை தான் நமக்கு சொல்ல வருது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you.